சாஃப்டான இட்லிக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம let's cook and eat சேனலில் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு நாலு பங்கு Idli அரிசி எடுத்திருக்கேன். நாலு உலக்கு, இந்த உலக்கில் நாலு உலக்கு அளவுக்கு Idli அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நாலு உலக்கு Idli அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த நாலு உலக்கு சேர்ந்து ஒரு கிலோ அரிசி அப்படின்னா இரநூறு கிராம் நல்லா உளுந்து, நல்லா பொங்குற உளுந்து வந்து இரநூறு கிராம் எடுத்துக்கணும். இதுதான் உளுந்துக்கும் அரி அரிசிக்கும் உள்ள ரே அளவு. அரிசியை வந்து நல்லா கழுவி ஒரு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். உளுந்தும் வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்து நம்ம ஊற வைக்கிறோம். அரிசியும் உளுந்தும் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து கிரைண்டரில் கொடுத்து ஆட்டி எடுத்துக்கலாம். அரிசியை வந்து நம்ம நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கோம். அதில் இருக்கிற தண்ணியுமே நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓரத்தெல்லாம் விட்டுட்டு முதலையே ரொம்ப தண்ணி சேர்த்துறாம ஓரளவுக்கு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி நர நரன்னு வராமல் அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து நம்ம மாவை அள்ளிக்கலாம். அரிசி மாவை நம்ம தனியாக எடுத்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்து அதிகபட்சம் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊறினா போதும். அதை விட ஆறு மணி நேரம் அரிசி மாதிரி ஊறிச்சுன்னா அந்த உளுந்தோட அந்த இது போயிடும், அந்த பொங்குற தன்மை வந்து குறைஞ்சிடும்பாங்க. அதனால ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியே விடாமல் அந்த உளுந்தில் இருக்கிற தண்ணியில் மட்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அரையணும். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அது அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இந்த மாதிரி பொங்கி மேலே வர்ற டைமில் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கணும். அவ்வளோதான். இதை விட இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நல்லா பந்து மாதிரி வந்துடும். ஸோ இந்த டைமில் நம்ம வந்து மாவை அள்ளி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம கரைச்சி வச்சிடலாம். இப்போ மாவு புளிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உப்பு வந்து ஃபஸ்ட்டே எல்லா மாவுலையும் சேர்க்காம தேவையான அளவில் மட்டும் உப்பு சேர்க்கலாம். ஏன்னா உப்பு சேர்க்காம கரைச்சி வச்சிங்கன்னா மாவு அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது. நான் இதை வந்து ரெண்டு பேட்சாக பிரித்து வைக்க போகிறேன். ஏன்னா இவ்வளோ மாவு எனக்கு உடனே அவ்வளோ புளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால அதை நான் இந்த டப்பாவில் பாதி மாவும் மறுநாளைக்கு யூஸ் பண்ணுற மாவு பாதியும் நான் எடுத்து தனித்தனியாக வந்து வச்சுக்க போகிறேன். இப்போ நமக்கு வந்து இந்த மாவு மட்டும் புளிச்சு வந்தால் போதும். இப்போ ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரத்தில் மாவு இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் Idli பண்ணிடலாம். இதில் நம்ம வந்து வேறு எதுவுமே சேர்க்கல. இந்த சிலர் வந்து ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்கு ஆமணக்கு விதை சேர்க்குறாங்க, என்னென்னமோ இதில் வந்து ஆட் பண்ணுவாங்க, ஜவ்வரிசி அது இதுன்னு எதுவுமே நம்ம சேர்க்கல. வெறும் Idli அரிசி, உளுந்து, வெந்தயம் இந்த மாத்திரம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அதுலேயே நம்ம இந்த ரேஷியோவில் வந்து சேர்த்து அரைச்சோனாலே நமக்கு Idli நல்லா வரும்.
அவ்வளோதான். Idli ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பா அந்த தண்ணி வந்து முதல்ல கொதிச்சதுக்கப்புறம் நம்ம Idli ஊற்றினோன்னா அது வந்து கரெக்டான பதத்தில் வெந்து வரும். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வந்து Idly வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இப்போ கையில் வந்து ஒன்றுமே ஒட்டலை அப்படின்னா Idli நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நமக்கு வந்து Idli நல்லாவே வெந்துடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.